அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஹஸரத் கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜைலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய சங்கை மிகு மஜ்லிஸிற்கு ஒருவர் வருகை புரிகிறார். வந்து, கௌசுல் ஆலம் அவர்களே, ஷேக் அவர்களே, நான் மிகுந்த சிரமத்தில் இருக்கிறேன். நான் சம்பாதிக்கும் பணமெல்லாம் செலவாகி விடுகிறது, எதுவும் மீதமாகுவதில்லை. நான் வறுமையில் வாடுகிறேன். என்னுடைய பொருளாதார பிரச்சனையிலிருந்து என்னை விடுவிக்கக்கூடிய ஒரு அமலை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்பதாக முறையிடுகிறார். ஹசரத் கௌசுல் ஆலம் அவர்கள் அவருக்கு அல்லாஹுவினுடைய 3 அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களை கற்றுத் தருகிறார்கள். ஸ்கிரீன்ல பாருங்க. யா லத்தீஃபு, யா வஹாபு, யா ரஸ்ஸாக்கு. யா லத்தீஃபு, யா வஹாபு, யா ரஸ்ஸாக்கு. யா லத்தீஃபு, யா வஹாபு, யா ரஸ்ஸாக்கு. யா லத்தீஃபு என்றால் மென்மையானவனே என்று அல்லாஹுவை நாம் அழைக்கிறோம். யா வஹாபு என்றால் மிக மிக தாராளமானவனே என்பதாக அல்லாஹுவை நாம் அழைக்கிறோம். யா ரஸ்ஸாக்கு என்றால் அதிகம் இரணத்தை அளிக்கக்கூடியவனே, இரணம் அளிக்கக்கூடியவனே என்பதாக அல்லாஹுவை நாம் அழைக்கிறோம். இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களை அதிகமாக நீங்கள் ஓதி வாருங்கள். இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாக்கள் தங்களோடு இருக்கும் காலமெல்லாம் வறுமை உங்களை அண்டாது, உங்களுடைய பணப்பை எப்பொழுதும் நிரம்பியிருக்கும், காலியாகாது என்பதாக அவருக்கு கற்றுத் தருகிறார்கள். பிறகு கூறுகிறார்கள், உன்னுடைய வீட்டிலிருந்து வறுமை நீங்கி உனக்கு பிறகான 7 வம்சத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வறுமையை விட்டும் பாதுகாத்து விடுவான் என்று கூறிவிட்டு இதனை எழுதக்கூடிய முறையையும் தங்களுக்கு கற்றுத்தருகிறார்கள். ஒரு முஃமின் இந்த கலிமாத்துக்களை தன்னுடன் எழுதி வைத்துக் கொண்டு யகீன், முஹப்பத் மற்றும் இஹ்லாசுடன் அல்லாஹ்விடத்தில் தனது வறுமையை நீக்க வேண்டும் என துஆ செய்து வந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் நினைக்காத அளவிற்கு, எண்ணில் அடங்காத அளவிற்கு தனது கஜானாவிலிருந்து அவருக்கு இரணமளிக்கிறான் என்பதாக கூறுகிறார்கள். இந்த நக்ஷை உருவாக்கக்கூடிய இந்த அமலினுடைய முறை என்ன? இந்த அமலை, இந்த எழுதுதலை செய்யக்கூடிய மிக சிறியான நேரம் ஃபஜ்ருக்கு பிறகு. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த அமலை செய்ய அமர்வது மிக மிகச் சிறந்தது. ஒருவேளை உங்களால ஃபஜ்ருடைய தொழுகையில் இதை எழுத முடியல அப்படின்னு சொன்னா அப்பொழுது மகரிபினுடைய தொழுகை சிறந்தது, ஃபஜ்ர் தான் ஆகச் சிறந்தது. தாங்கள் தொழுகையை தொழுது முடித்துவிட்டு, அது ஃபஜ்ராக இருக்குதா இருந்தாலும் சரி அல்லது மகரிபாக இருந்தாலும் சரி, தொழுதுவிட்டு தாங்கள் சுத்தமான இடத்தில் அமர வேண்டும், சுத்தமான முறையில் அமர வேண்டும். ஒரு சுத்தமான காகிதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
கருப்பு பேனா அல்லது கருப்பு இங்க் அல்லது கருப்பு மார்க்கர், கருப்பு மார்க்கர்ல எடுத்துக்குங்க. இன்னைக்கு சாதாரணமாக பேனால எழுதுற மாதிரியே கருப்பு மார்க்கர் வந்துருச்சு. ரொம்ப மொந்தமாக இருக்காது, பேனா மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு கருப்பு இங்கை தாங்க எடுத்துக்கொள்ளுங்க. அதுல இந்த கலிமாத்துக்களை யா லத்தீஃபு, யா வஹாபு, யா ரஸாக்கு என்பதை ஒரு புறம் எழுதி கொள்ளுங்கள். அந்த பேப்பரினுடைய மற்றொரு புறத்துல தங்களுடைய மற்றும் தங்களுடைய தாயாரினுடைய பெயரை எழுதி கொள்ளுங்கள். அதனுடைய இன்னொரு புறத்துல உங்களுடைய பெயர், மேலும் உங்களுடைய தாயாருடைய பெயர் தாங்கள் எழுதி கொள்ளுங்கள். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் முன்பின் 41 முறை ஸலவாத்துல் கௌசியாவை தாங்கள் ஓதிக்கொள்வது சிறந்தது. ஸலவாத்துல் கௌசியாவை தாங்கள் 41 முறை ஓதுங்க. அல்லது உங்களுக்கு தெரியக்கூடிய எந்த ஒரு ஸலவாத்தாக இருந்தாலும் சரி, ஸலவாத்துல் கௌசியா உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னா நம்ம இன்ஷா அல்லாஹ் எல்லா டிஸ்கிரிப்ஷன்ல, ஐ பட்டன்ல, ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல, மேலும் என் கார்டில் நம்ம ஸலவாத்துல் கௌசியாவை இன்ஷா அல்லாஹ் பின் பண்றோம், நீங்க பார்த்து கொள்ளுங்க. பிறகு இந்த கலிமாத்துக்களை யா லத்தீஃபு, யா வஹாபு, யா ரஸாக்கு இந்த கலிமாத்துக்களை 129 தடவைகள் ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு மீண்டும் 41 முறை ஸலவாத். முன் பின் அந்த காகிதத்தில் எழுதுவதற்கு முன்பதாகவும் அந்த காகிதத்தை எழுதிய பிறகும் இந்த அமல் அப்படியே ஒரு செட்டு 41 முறை 129 தடவை, அதுக்கப்புறம் 41 முறை ஸலவாத். ஆரம்பத்தில் ஓதிடணும் அந்த காகிதத்தை, அதுக்கப்புறம் எழுத ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா மீண்டும் எழுதி முடிச்ச பிறகு 41 முறை ஸலவாத், பிறகு 129 முறை இந்த கலிமாத்துக்கள், பிறகு 41 முறை மீண்டும் ஸலவாத் ஓதி அதுல ஊதிடணும். இப்பொழுது இந்த அமல் நிறைவு பெற்று விட்டது. தாங்கள் அல்லாஹ்விடத்தில் மனமுருகி துவா செய்து கொள்ளுங்கள். இதற்கு பிறகு தண்ணீரோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயத்தின் காரணத்தினால அந்த இங்க் போயிடக்கூடாதுங்கிறனால தாங்கள் லேமினேஷன் செய்து வைத்துக் கொள்ளுங்க. முன்பின் செலவாத்தோடு அந்த களிமாத்துக்களை ஓதுறீங்க இல்லைங்களா, ஓதிட்டு அந்த பேப்பர்ல அதை ஊதி விட சொல்றாங்க, அதை ஊதியும் விட்டுறணும். இந்த நக்ஷை தங்களுடைய பர்சிலோ அல்லது தங்களுடைய வீட்டின் ஒரு பாதுகாப்பான சுத்தமான இடத்திலோ தாங்கள் அதை வைத்துக் கொள்ளுங்கள். அது பீரோவாக இருந்தாலும் சரி, தாங்கள் பணத்தை வைக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி வைத்துக் கொள்ளுங்க. இந்த நக்ஷை தாங்கள் பாத்ரூம்க்கு எடுத்துட்டு போறது இந்த மாதிரி செய்யும் பொழுது அதனுடைய அந்த பலன் தரக்கூடிய தன்மை குறைந்துடும். அதனால அந்த மாதிரி நீங்க எடுத்துட்டு போகாம இருங்க. வெளியில போற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி டாய்லெட் போற மாதிரி சூழ்நிலைகள் இருந்தால் அதை வெளியே வச்சுட்டு போகணும். கவனமாக இருக்கணும் அந்த விஷயத்தில். அப்பதான் நீங்க ஓதன அந்த பரக்கத்து உங்களுக்கு நீடிப்பாக இருக்கும். இந்த அமலை கவனத்துடனும் ஒழுக்கத்துடனும் நம்பிக்கையுடனும் செய்வது மிக மிக முக்கியமானது. கௌசுல் ஆலம் அவர்கள் கற்றுத்தந்த அமலாக இதை குறிப்பிடப்படும் பொழுது இதனுடைய பலன் அபரிமிதமானதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இதன் மூலமாக தங்களுடைய வீட்டினுடைய பிரச்சனைகள் தூரமாகுவதோடு வியாபாரத்தில் அல்லாஹ் அதிகத்தை ஏற்படுத்துவதோடு அல்லாஹ் பொருளாதாரத்தில் பரக்கத்தை தருகிறான் என்பதாக குறிப்பிடுறாங்க.
ரபியுல் ஆஹிரினுடைய மாதம் இது. கௌசுல் ஆலமினுடைய கற்றுத்தந்த அமலை பார்க்க நேர்ந்தது. தங்கள் வரை அந்த அமலை நம்ம எத்தி வைக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வார்த்தைகளை யா லத்தீஃபு, யா வஹாபு, யா ரஸாக்கு என்ற இந்த வார்த்தைகளை தொடர்ந்து வாழ்வெல்லாம் ஓதி வரக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தல் புரிவானாக. இதனோடு தங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இந்த நக்ஷை தாங்கள் வைத்துக் கொள்வதோடு இந்த கலிமாத்துக்களை அதிகமாக தாங்கள் தினசரி ஓதி வருவதன் காரணத்தினால் பலன் தங்களுக்கு தொடர்ந்து கிடைப்பதற்கான எல்லா விதமான வகைகளையும் இது செய்யும் இன்ஷா அல்லாஹ். அற்புதமான அமல் இது. தங்களுடைய அன்பர்கள், தங்களுக்கு தெரிந்தவர்கள், பொருளாதாரத்தில் சிரமம் இருக்கக்கூடியவங்கள் வரைக்கும் இது இன்ஷா அல்லாஹ் எத்தி வைங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்வில் எல்லா விதமான பரக்கத்துகளையும் நலவுகளையும் தந்தல் புரிவானாக. சகலவிதமான கஷ்டங்களை விட்டும், துன்பம் துயரங்களை விட்டும், செய்வனைகள் ஜின்னாத்துகளுடைய பிரச்சனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் பெண்டு பிள்ளைகளையும் பாதுகாத்தருள் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷால்லா இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல, மேலும் ஐ பட்டன்ல, ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இன்ஷால்லா கௌசுல் ஆலம் சம்பந்தமாக நம்ம இது வரைக்கும் பதிவிட்ட வசீஃபாக்களை இன்ஷால்லா நம்ம குறிப்பிடுறோம். தாங்க பார்த்து ஓதிக்கொள்ளுங்க இன்ஷால்லா. ஹெல்காஃப் இருக்கு, தெஹ்காஃப் இருக்கு, அற்புதமான அமல்களவைகள். ஒருவேளை அது உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னா அதை தெரிஞ்சுக்க கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியாவின் தொடர் பணிகளை தாங்கள் நன்கு அறிவீர்கள். சமுதாயத்திற்கு பயன்படும் வகையில் ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் உருவாக்கும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது. மதரசா மாணவர்களின் உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், மேலும் மருத்துவ செலவுகள் என அனைத்து செலவுகளும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டே நிகழ்ந்து வருகிறது. ஜக்காத், சதக்கா மற்றும் நன்கொடைகளை மதரசாவிற்காக வேண்டி தந்துதவும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் உதவக்கூடிய தொகைக்கான ரசீதும் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை ஆலிமாகவோ ஹாஃபிலாகவோ ஆக்க விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் அல்லாஹ் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் தந்து அனைத்து விதமான முசீபத்துகள், கண்ணேறு நாவேறுகள், ஜின்னு ஷைத்தான்களுடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு தந்தல் புரிவானாக. மேலும் மதரசாவினுடைய மாணவர்களை கொண்டும் உஸ்தாதுமார்களை கொண்டும் எப்பொழுதும் தங்களுக்காக துவா செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.